Via media. They are called Rajaguna, three guna, tamasa. So they are simply interested in the present body. Does not care what is going to happen and has no knowledge what he was before. There is another place it is described, Nunam pramatta kurute vikarma. Pramatta is like madman. He does not know why he has become mad, he forgets. And by his activities, what is going to happen next, he does not know. Madman. So this civilization, modern civilization, is just like madman civilization. They have no knowledge of past life, neither they are interested in the future life. Nunam pramatta krute vikarma. And fully engaged in sinful activities. Because they have no knowledge of the past life. It's like a dog. Why he has become dog, that he does not know. And what he is going to have next. So, a dog might have been in his past life the prime minister. But when he gets the dog's life, he forgets. That is also another influence of Maya. Prakshepatmika Shakti, Avaranatmika Shakti. Maya has got two potencies. If somebody for his past sinful activities has become a dog, and if he remembers that I was prime minister, now I have become dog, it will be impossible for him to live. Therefore, Maya covers his knowledge. Mrityu means forgetting everything. That is called Mrityu. So, that we have got experience every day and night. When at night we dream in a separate atmosphere, separate life, we forget about this body. That I am lying down, my body is lying down in a very nice apartment, nice building. No. Suppose he is loitering on the street or he is on the hill. So he is taking in dream, he is taking, everyone will take interest of that body. He forgets the past body.
So this is ignorance. So ignorance, the more we become elevated from
Hare Krishna. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். நேற்றுடைய தொடர்ச்சி. ஏன்னா நேற்று மறுபிறவி அப்படின்னா என்ன அப்படிங்கிறதே இன்றைக்கி உள்ள மக்களுக்கு தெரிவதில்லை. இந்த பிறவி சக்கரத்திலிருந்து விடுபடுவதற்கு தான் இந்த மனித உடலை பகவான் நமக்கு கொடுத்துருக்கிறார். ஆனால் இந்த ஜட இயற்கையில் நாம் தொடர்பு கொள்ளும் பொழுது மூன்று விதமான குணங்களில் இருக்கோம். சத்துவ குணங்கிறது நல்ல குணம், தமோ குணங்கிறது அறியாமை நிறைந்த குணம். இது ரெண்டுக்கும் ஊடால ரஜோகுணம், அவங்க தீவிரமாக இருக்கக்கூடியவர்கள். அவங்களுக்கு ஒரே கருத்து, நான் இந்த உடல் மற்றும் செயல்கள் மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். இந்த உடலில் உள்ள புலன்களை எப்படி நாம் அனுபவிப்பது, அதான் சொல்கிறேன். இன்றைக்கி உள்ள நாகரிகம், நவீன நாகரிகம் பைத்தியக்காரமான நாகரிகம். ஆனால் பிரபுபாதர் சொல்லும்போது நமக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும், என்ன இப்படி சொல்கிறாரே அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் அதான் உண்மை. ஏன்னா சாஸ்திரம் அதான் சொல்லுது, நூனம் பிரமத்த குருத்த விகர்ம. நூனம் பிரமத்த அதாவது பைத்தியக்காரத்தனம். ஏன்னா பைத்தியக்காரனுக்கு அவன் என்ன செய்கிறானே தெரியாது. அவன் சொல்லிக்கிறான், நான் தான் முதல் மந்திரின்னு சொல்லுவான். அடுத்து அதனால் என்ன விளைவு நடக்க போகுதுங்கிறது அவனுக்கு தெரியாது. அதனால் நீங்கள் சொல்ல பிரமத்த நூனம் பிரமத்த குருத்த விகர்ம. அப்போ பிரமத்தனா பைத்தியக்காரத்தனம் மாதிரியே நாம் எல்லோரும் இன்றைக்கி செயல்களை செஞ்சிட்ருக்கோம். ஆனால் நாகரிகங்கிற போர்வையில் நாம் எல்லோரும் செய்கிறோம். அதுதான் பிரபுபாதர் சொல்கிறார். ஏன்னா சாஸ்திரம் என்ன சொல்லுது அப்படின்னு யாருக்கும் தெரியலை. அதனால தெளிவாக சொல்கிறார், நம்ம முற்பிறவியில் நாம் எப்படி இருந்தோம், அடுத்து எதிர்காலத்தில் என்ன பிறவி நடக்க போகுது அப்படிங்கிறத தெரியாமல் நாம் இந்த வாழ்க்கையில் நாம் எல்லோரும் என்ன செய்கிறோம், வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம். அதுக்கு தான் இங்கே உதாரணம் சொல்கிறார். ஒரு நாய் இருக்குது, அந்த நாய்க்கு தெரியாது முற்பிறவியில் என்னவா இருந்தேன்னு தெரியாது. அது முற்பிறவியில் ஒரு மந்திரியாக கூட இருந்திருக்கலாம். ஆனால் இந்த பிறவியில் அது நாயாக பிறந்திருக்கு. ஏன்னா ஏதோ ஒரு காரணத்தினால அதுக்கு நாய் பிறவி இந்த மாயை கொடுத்துருக்கு. அப்போ முற்பிறவியில் நாயாக மந்திரியாக இருந்த உடல் இப்போ நாயாக இருக்குது. ஆனால் அந்த நாய்க்கு தெரியாது. இது நம்ம அது நடக்குமா? நடக்கும். ராமர் காலத்தில் ஒரு நாய் மணி அடித்து சொல்லும், கேட்கும், நீதி கேட்கும்.
அப்போ அந்த நாய் வந்து ஒருத்தர் என்னை அடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லும் பொழுது, அப்போ ராமர் வந்து அவருக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த நாய் சொல்லும், இவனுக்கு ஒரு ஒரு மடத்தினுடைய தலைவர் பதவி கொடுங்கன்னு சொல்லும். அப்போ கேட்பாங்க எல்லோரும், என்ன இவன் உன்னை அடிச்சிட்டான், ஆனால் நீ வந்து இந்த மடத்துக்கு தலைவர் பதவி கொடுக்க சொல்கிறியே அப்படின்னு. நானும் போன தடவை மடத்து தலைவராக தான் இருந்தேன், ஆனால் இப்போ நாயாக பிறந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லும். இந்த கதை வந்து ராமர் காலத்தில் நடந்தது. ஏன்னா அவன் போன பிறவியில் தலைவராக தான் இருந்தான், ஆனால் இப்போ அவன் வந்து நாயாக பிறந்திருக்கான். ஆனால் மாயை மறந்துட்டோம். அதான் மிருத்யு அப்படிங்கிறாரு. மிருத்யுனா என்னென்னா, மரணம்னா என்னென்னா மறதின்னு அர்த்தம். ஏன்னா அவன் போன பிறவியில் இருந்த நினச்சிருந்தானா இந்த பிறவியில் நாயாக வாழவே முடியாது. அதானே உண்மை. நான் மந்திரியாக இருந்தேன், நான் வசதியாக இருந்தேன், இப்போ நாயாக இருக்கேனே அப்படின்னு நினச்சிட்டே இருந்தால் வாழ முடியுமா? வாழவே முடியாது. அதனால தான் பகவான் வந்து நமக்கு மிருத்யுனா என்ன? மரணம். இந்த உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நம்ம என்ன ஆயிரும், மறந்தே போயிடும். ஆனால் அந்த செயலுடைய விளைவுகள் வந்து நமக்கு தொடர்ந்து வரும். அதனால தான் சொல்றார், அந்த முற்பிறவினுடைய விளைவுகளை தான் நாம் இந்த பிறவியில தொடர்ந்து நாம் இன்பமாகவோ துன்பமாகவோ நாம் அனுபவித்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கி உள்ள காலங்களுக்கு பைத்தியக்கார நாகரிகம் சொல்கிறார். நமக்கு எல்லாருக்கும் கோபம் தான் வரும், என்ன இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு. ஆனால் சாஸ்திரம் அதான் சொல்லுது, நூனம் பிரம்மத்தை. ஏன்னா நம்ம வந்து என்ன செய்கிறோன்னு இன்றைக்கி தெரியலை. உலகத்தில் என்னென்னமோ செயல்களை செய்கிறோம். எல்லா செயல்களும் என்னது? புலனுகர்ச்சிக்காக செய்கிறாங்க. அதான் அந்த சுலோகத்தில் வந்து என்ன சொல்கிறாருன்னா, புலனுகர்ச்சியே வாழ்க்கை லட்சியம் என்று ஒருவன் கருதும் பொழுது அவன் நிச்சயம் மானுட வாழ்வில் வெற்றி ஆகி பல்வேறு பாவச் செயல்களில் ஈடுபடுகிறான். முன்வினை பயனால் அழியக்கூடியதாக இருப்பினும் தான் பெற்றிருக்கும் உடலே தனது துன்பத்திற்கு காரணம் என்பதை அவன் அறிவதில்லை. ஏன்னா நமக்கு எல்லாருக்கும் இந்த துன்பம் வர்றதுக்கு காரணம் என்ன? நாம் செய்த பாவச்செயல்கள். அந்த பாவச்செயலுடைய விளைவுகளை தான் நாம் இப்போ எல்லாரும் என்ன செய்கிறோம்? துன்பமாக நாம் அனுபவித்து கொண்டிருக்கிறோம். நம்ம உண்மையிலேயே துன்பத்தை யாரும் விரும்புறதில்லை, துன்பத்தை யாருமே விரும்புறதில்லை. ஆனால் நம்ம கேட்காமையே துன்பம் வருது. அதுதான் பிரபுபாத சொல்றார். அதே மாதிரி தான் நீ இன்பமும் உன்னை கேட்காமே வரும். ஏன்? நீ செய்த புண்ணிய செயலுடைய விளைவுகளை நீ இன்பமாக நீ அனுபவிக்கின்றாய். அப்போ ரெண்டுமே என்னென்னா, நம்ம ஏற்கனவே செய்த விளைவுகளை இப்போ நம்ம அனுபவித்து கழிச்சு கொண்டிருக்கோம். இப்போ நம்ம இன்பமாக இருக்கிறோம் சொன்னோம்னா அந்த இன்பத்தினுடைய காரணம் என்ன? நம்முடைய ஏற்கனவே செய்த புண்ணியத்தினுடைய. உதாரணம் பண்ணிங்கன்னா, இப்போ நீங்கள் பேங்க்கில் பணம் போட்டிங்கன்னா, டெபாசிட் போட்டிங்கன்னா மாதம் மாதம் வட்டி உங்கள் கணக்கில் என்ட்ரி ஆயிரும்.
மாதம் மாதம் வட்டி உங்கள் கணக்கில் என்ட்ரி பண்ணிடுவான். இப்போ பேங்க்கில் கடன் வாங்கிட்டீங்கன்னா மாதம் மாதம் உங்கள் கணக்கில் பற்று எழுதிடுவான். நீங்கள் கேட்கணும்னு அவசியமே இல்லை, நீங்கள் கேட்கணும்னு அவசியமே இல்லை. அதே மாதிரி தான் நாம் பலவிதமான செயல்களுடைய விளைவுகளை தான் இந்த பிறவியில் நாம் எல்லோரும் அனுபவிச்சுட்ருக்கோம். ஆனால் உண்மையிலேயே நிலைமை என்ன அப்படிங்கிறது நமக்கு யாருக்கும் தெரியலை. அதனால தான் இங்கே சொல்கிறார், பைத்தியக்காரத்தனமாக இந்த நவீன நாகரிகம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஏன்னா உண்மையிலேயே நம்ம எல்லாரும் உடல் அல்ல, ஆத்மா. ஆத்மாவுடைய உண்மையான நிலை என்ன அப்படிங்கிறது யாருக்கும் தெரியலை. தெரியாதனால நாம் வந்து என்ன செய்கிறோம்னா நல்ல தீய செயல்களில் ஈடுபட்டு கொண்டே இருக்கிறோம். அதனால தான் இங்கே பிரபுபாதர் சொல்கிறார், பிரம்மத்தை அப்படின்னா பைத்தியக்காரன். பைத்தியக்காரனுக்கு அவன் என்ன செய்கிறானே அவனுக்கு தெரியாது. ஆனால் அதுக்கு எதிர் விளைவுகள் வருமே, அதுவும் அவனால் புரிஞ்சு கொள்ள முடியாது. ஏன்னா அந்த மாயை மிகவும் வலிமை வாய்ந்தது. அதாங்க சொல்கிறார், மாயை அவங்கள அப்படியே கட்டுப்படுத்திடும். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா அதுக்கு தான் அவர் வந்து சொல்ல வர்றார், இந்த நிலையிலேருந்து எப்படி நாம் விடுபடணும். அதுக்கு தான் நம்ம வந்து என்ன செய்யணும், பக்தர்களோட தொடர்பு வைத்துக் கொள்ள வேண்டும். நம்ம எல்லாரும் பக்தர்களோட என்ன செய்யணும், தொடர்பு வைத்துக் கொள்ள வேண்டும். பக்தர்களோட தொடர்பு வைத்துக் கொண்டோம் என்றால் தான் இந்த அறியாமைங்கிற தளத்திலிருந்து நம்மளால் விடுபட முடியும். ஏன்னா நேற்று சொன்னார் இல்லையா, தமஸ் உள்ளவங்கெல்லாம் அறியாமையிலே நம்ம எல்லாம் இருக்கோம். இப்போ நம்மளும் அப்படி தான் இருந்தோம், ஏற்கனவே அப்படி தான் இருந்தோம். ஆனால் இன்றைக்கி நம்ம வந்து பக்தர்களோட சங்கம் வைத்துக்கொள்வதனாலையும் பகவத்கீதை பாகவதம் இதெல்லாம் கேட்பதனாலையும், ஏன்னா இப்போ இதெல்லாம் வந்து பாகவதத்தெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து ரிஷபதேவர் தமது மைந்தனுக்கு அருளிய உபதங்களில் இந்த சுலோகத்தை வந்து பிரபுபாதர் எடுத்து கொடுக்குறாரு. ஏன்னா நம்ம இந்த வாழ்க்கையுடைய நோக்கம் என்ன அப்படின்னு யாருக்கும் தெரியலை. What is the purpose of life? அந்த பர்பஸ் தெரியாதனால நாம் ஏதேதோ வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம். ஏன்னா இந்த பிறவிக்கு பிறகு என்ன நடக்க போகுது அதை பற்றி யாருக்குமே தெரியவே இல்லை. அதான் 2 நாளைக்கு முன்னாடி சொன்னார், இந்த மனித பிறவினையே எதுக்கு அப்படி கொடுத்துருக்காருன்னா, இந்த பிறவி சக்கரத்திலிருந்தே விடுபடுவதற்காகத்தான் இந்த மனித உடலே பகவான் நமக்கு கொடுத்துருக்கிறார். அதனால் நாம் எல்லாரும் பக்தர்களுடைய சங்கத்தில் இருந்து நல்லா புரிந்து கொள்ளணும் இந்த செயல்களை எப்படி செய்யணும். அதனால தான் ஒரு ஆன்மீக குருடைய வழிகாட்டுதல் தேவை, ஆன்மீக குருடைய வழிகாட்டுதல் தேவை. ஸோ அதனால தான் நம்ம வந்து சில பிரபுபாதரை வந்து நம்ம குருவாக ஏற்றுக்கிறோம். ஸோ அவர் தான் நமக்கு சொல்லித் தருறார். ஏன்னா இன்றைக்கி எல்லோரும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, புண்ணிய செயல் செய்தால் போதுமே அப்படின்னு இன்றைக்கி எல்லோரும் பண்ணுறாங்க. புண்ணிய செயல்கள் அதுவும் நடக்க தான் செய்யுது. ஆனால் புண்ணிய செயல்கள் செய்தாலும் பிறவி சக்கரத்தில் நம்ம என்ன செய்ய முடியாது, விடுபட முடியாது. அதனால் இங்கே சொல்கிறார், செயல்களை எல்லாமே நம்ம பக்தியாக மாற்ற வேண்டும். எப்போ நம்ம பக்தி செயல்களை நம்ம ஈடுபடுறோமோ அப்போ நாம் எல்லாரும் இந்த பிறவி சக்கரத்திலிருந்து விடுபட முடியும்.
ஏன்னா இன்றைக்கி உலக நாகரிகங்கிறது வேறு மாதிரியாக போய்கிட்டே இருக்குது, பலவிதமான முறையில் நடந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் நாம் எல்லாருமே பகவத்கீதை, பாகவதம் சாஸ்திரங்களை நாம் தெரிஞ்சு கொண்டோம் என்றால் இதிலிருந்து நம்ம விடுபட முடியும். ஏன்னா இன்றைக்கி இது விகர்மான்னு சொல்கிறார். நூனம் பிரமத்த விகர்ம. விகர்மானா என்ன? சாஸ்திரங்களுக்கு அகென்ஸ்டான செயல்கள், பாவச் செயல்கள். அந்த பாவச்செயல் என்ன நமக்கு சொல்லியிருப்பார் பிரபுபாதர். 4 ஒழுக்க கட்டுப்பாடுகள்: போதைப் பொருட்கள் சாப்பிடாதீங்க, சூதாடாதீங்க, அசைவ உணவு சாப்பிடாதீங்க, தகாத உறவு வைத்துக்கொள்ளக்கூடாது. இந்த 4 தான் மிகப்பெரிய பாவச் செயல்கள். இன்றைக்கி இது எல்லாமே அதிகமாகிடுச்சு. இன்றைக்கி எல்லாமே அதிகமாகிடுச்சு. இந்தியாவில் எல்லாம் வந்து வெஜிடேரியன் உணவுகள் இருந்தது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா அசைவ உணவுகள் அதிகமாக ஆயிடுச்சு. ஏன்னா இந்த 4 விதமான பாவச் செயல்களை ஈடுபடுத்தப்படும் பொழுது அதான் விகர்மாங்கிறார். நூனம் பிரமத்த விகர்வ குருத்த விகர்மா. ஏன்னா நம்ம வந்து மாயையில் இருக்கிறனால நமக்கு எது செய்யணும்னு தெரியலை. தெரியாதனால நம்ம என்ன செய்யணும், புலனுகர்வு செயல்களே நம்ம ஈடுபட்டிருக்கிறோம். அதனால தான் பிரபுபாதர் வந்து தெளிவாக சொல்கிறார், இந்த பாவச் செயலிருந்து விடுபடணும் அப்படின்னா பக்தி செயல்களை ஈடுபடணும். ஏதாவது செயல் செஞ்சாகணும், அதுக்கு பக்தி செயல்களை நம்ம எல்லாரும் ஈடுபடுத்த வேண்டும். அதுக்கு என்ன முக்கியம் வந்து பக்தருடைய சங்கம் வேணும், பக்தருடைய சங்கம். அதனால தான் பிரபுபாதர் இந்த ISKCON அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம்ங்கிற அமைப்பை ஏற்படுத்தியிருக்காரு. ஸோ அந்த அமைப்பின் கீழே நம்ம எல்லாரும் பக்தருடைய சங்கத்தில் நாம் பக்தி சேவையில் ஈடுபடுத்தோம் என்றால் இந்த பிரச்சனையிலேருந்து நம்மளால் விடுபட முடியும். அப்படி இல்லைன்னா அவங்க எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் இந்த மறுபிறவினுடைய நிலைமை பற்றியே யாருக்கும் தெரிவதில்லை. ஸோ அதை வந்து பிடிக்கணும்னா நமக்கு வந்து பாகவதம் பகவத்கீதை படித்தா தான் புரிஞ்சுக்கொள்ள முடியும். இல்லைன்னா இதை புரிந்து கொள்ளவே முடியாது. ஏன்னா நமக்கு ஏற்கனவே தெரியல, நம்மளும் பல பாவச்செயல் செஞ்சுட்டே இருந்தோம். அடிக்கடி சொல்லுவோம்ல, எனக்கு படைக்கப்படாத உணவை உண்பவன் பாவத்தையே உண்கிறான். நம்மளும் பல காலமாக வந்து சாப்பிட்டா இருக்கோம். ஆனால் அது பாவத்தை தான் சாப்பிடணும்னு நமக்கு தெரியலை. பகவத்கீதைன்னு சொல்கிறார். அந்த பாவத்திலிருந்து விடுபடுறதுக்கு வழி என்ன? எனக்கு படைக்கப்பட்ட உணவை பிரசாதத்தை உண்பவன் பாவத்திலிருந்து விடுபடுகின்றான். ஸோ அதுக்கும் அவர் வழி சொல்லி கொடுத்தார். அப்போ நம்ம சாப்பிட்றதே பிரச்சனையாக இருக்குது. ஸோ இதுவே தெரியாமல் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் பிரபுபாதர் தான் தெளிவாக சொல்லித்தரார், நம்ம எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிற புரிஞ்சு கொள்ளணும். அதை நம்ம வாழ்க்கையில் கடைப்பிடிக்கணும். இந்த பிறவி சக்கரத்திலிருந்து நம்ம எல்லாரும் விடுபடலாம். அதனால தான் தயவுசெய்து எல்லாரும் காலையில் வாங்க, பிரபுபாதருடைய லெக்சரை கேளுங்க. அப்போ தான் நம்ம அறியாமைங்கிற தளத்திலிருந்து விடுபடவே முடியும். இல்லைன்னா விடுபடவே முடியாது. ரொம்ப ரொம்ப இந்த அதுவும் மாயான உலகத்தில் விடுபட ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்போ பக்தரோட தொடர்புலேயே இருக்கணும். பக்தருடைய சங்கத்தையும் நம்ம இருந்துக்கிட்டோம் என்றால் இதிலேருந்து நம்ம விடுபடலாம். ஹரே கிருஷ்ணா.
ஸோ 31ஆம் தேதி நித்யானந்த பிரபு அப்பியரன்ஸ் டே, அவருடைய அவதார தினம். ஸோ பகவான் பலராமர் வந்து கலியுகத்தில் நித்யானந்த பிரபு அவதாரம் பண்ணுறார். பகவான் சைத்தனுடைய கருணையை நம்ம வாங்கிக் கொள்வதற்கு நித்யானந்த பிரபுடைய கருணை நமக்கு வேணும். அவருடைய கருணை, ஏன்னா அவர் வந்து குரு தத்துவம். அவருடைய கருணை இல்லாமல் நம்ம பகவானை நம்ம அடைய முடியாது. ஸோ அன்றைய தினம் நம்ம எல்லா பக்தர்கள்லாம் ஃபாஸ்டிங் இருக்கலாம் 12 மணி வரை. ஸோ காலையில் ப்ரோக்ராம் இருக்கும், எல்லாத்துக்கும் அனுப்பிச்சிருக்கோம், போஸ்டர்லாம் போட்டிருப்போம். ஸோ எல்லா பக்தரும் வந்து கலந்து கொள்ளுங்கள். ஏன்னா இப்போ எல்லோரும் ஆன்லைனில் வர்றீங்க, இந்த மாதிரி நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் நேரம் வாங்க. ஏன்னா இது ஆன்லைனுங்கிறது என்னது, நிழல் மாதிரியா. அப்போ நிஜம்னு ஒன்று இருக்கணுமே, அதான் கோயில். கோயிலில் வந்து இந்த நிகழ்ச்சியெல்லாம் கலந்து கொண்டோம்னா தான் நம்ம அந்த உண்மையான உணர்வை உணர முடியும். அதனால தான் பிரபுபாதர் வந்து இந்த மாதிரி பகவானுடைய அவதார தினங்களையெல்லாம் சிறப்பாக கொண்டாட வச்சுருக்கிறார். ஸோ 31ஆம் தேதி காலையில் மதியம் 12 மணி வரை ஃபாஸ்டிங், அதுக்கப்புறம் விருந்து எல்லாம் நடக்கப்படும். ஸோ எல்லா பக்தர்களும் தயவுசெய்து அந்த நிகழ்ச்சியில் வந்து.